ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஏனைய அனைவரையும் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய ஏனைய அனைவரையும் இணைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு சிந்தனை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிடம் இருந்தது இன்று அந்த சிந்தனைக்கு ஒரு வடிவம் கிடைத்திருக்கிறது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் யுத்தத்துக்கு பிற்பாடு சகலரும் ஒன்றுணைய வேணுமென்ற கோரிக்கை தொடர்ச்சியாக கடந்த பதினைந்து வருஷங்களாக இருந்து வந்திருக்கின்றது இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது அதனுடைய ஒரு படிக்கல்லாக இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய தமிழ் தேசிய பேரவை பேரவையும் நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு வந்திருக்கின்றோம் இதனுடைய முக்கிய நோக்கம் இந்த இப்பொழுது ஒரு உள்ளூர் ஆட்சி சபை தேர்தல் நடைபெற்று அந்த சபைகள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் எம்மை பொறுத்த வரையில் இந்த தேர்தல் தந்திருக்கக்கூடிய முடிவுகள் என்பது முக்கியமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் தரப்புக்கள் ஒன்றாக வேண்டும் யாருக்கும் அதிகப்படியான அல்லது ஒரு அப்சல்யூட் மஜோோரிட்டி இல்லாமல் தமிழ் தரப்பு நீங்கள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என்ற அந்த விடயத்தின் அடிப்படையில் தான் தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் மக்கள் பேரவைக்கு இந்த ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன அவை ஆரம்பத்திலிருந்து நாங்கள் இந்த மூன்று தரப்பும் ஒன்றாக இணைந்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எங்கள் மத்தியில் இருந்தாலும் கூட அது தொடர்பாக நாங்கள் அந்த தரப்புகளுடன் பேசினாலும் கூட ஆனால் நடைமுறையில் அது உடனடியாக சாத்தியமாகவில்லை என்றொரு நிலை ஒரு ஒரு விடயம் இருந்து கொண்டிருந்தது தொடர்ச்சியாக நாங்கள் தமிழரசுக் கட்சியுடனும் சரி தமிழ் தேசிய பேரவையுடனும் நாங்கள் தொடர்ச்சியாக நடந்த பல சுற்று பேச்சுக்கள் எதிர்காலத்தில் தமிழ் மக்களினுடைய ஒரு முழுமையான ஒரு அரசியல் தீர்வை எட்டுவதை நோக்கமாக கொண்டு நாங்கள் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்ன தேவை அந்த தேவையின் அடிப்படையில் தான் இந்த இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஒரு எம்ஓயூ புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது செய்யப்பட்டிருக்கின்றது ஆகவே அந்த வகையில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இந்த அரசாங்கம் பாராளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையுடன் இருக்கக்கூடிய அரசாங்கம் அவர்களுக்கு நாங்கள் அழுத்தத்தை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் தரப்பு என்பது ஒரு வகையில் ஒன்றுபட்டு செயற்படுவதன் மூலம் மாத்திரம்தான் நாங்கள் அவர்களுக்கான அழுத்தத்தை கொடுக்க முடியும் என்பதும் இங்கே இருக்கக்கூடிய சர்வதேச சமூகங்களை சார்ந்தவர்களும் கூட தூதுவர்கள் துவக்கம் அனைவரும் தமிழ் தரப்பு ஒன்றுபட்டு நிற்காவிட்டால் அவர்களுடைய தமிழ் மக்களுடைய உரிமைகள் உறுத்துக்கள் என்பன அது கேள்விக்குள்ளாக்கப்படும் என்று அவர்கள் கூட ஒரு தொடர்ச்சியான கருத்தை சொல்லி வந்ததன் அடிப்படையில் நாங்கள் நிச்சயமாக தமிழ் மக்களின் நலன்களை முன்னிறுத்தி தமிழ் மக்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்வதை முன்னிறுத்தி நாங்கள் என்று ஒன்றுபட்டிருக்கின்றோம் இந்த தமிழ் தேசிய பரப்பில் இப்பொழுது தமிழரசு கட்சி மாத்திரம்தான் அவர்கள் வெளியில் நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறார்கள் அவர்களும் இதில் வந்து இணைய வேண்டும் என்பது எங்கள் எல்லோரது எதிர்பார்ப்பாகவும் கோரிக்கையாகவும் இருக்கின்றது அவ்வாறு இணைந்து செயற்படுவது இங்கே இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கட்சிகள் இருக்கின்றது நாங்கள் யாரும் எங்களுடைய ஒரு சொந்த நலனை முன்னிறுத்தி இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் எழுதப்படவில்லை ஒட்டு மொத்தமாக தமிழ் மக்களினுடைய எதிர்காலம் இந்த மண்ணில் அவர்கள் கௌரவமாக தம்மை தாமே ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது அந்த சூழ்நிலையை உருவாக்குவதற்காக பல லட்சம் மக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம் பல்லாயிரம் கோடி சொத்துக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம் இன்றும் நாங்கள் ஒரு நிற்கதியான நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம் அவை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் அது மாற்றி அமைக்கப்பட்டு தமிழ் மக்களினுடைய எதிர்காலம் என்பது தமிழ் மக்கள் தம்மை தம்மைத்தாமே ஆளக்கூடிய ஒரு சுயாட்சி நிலவரத்தை உருவாக்க வேண்டும் அது தனித்து தனித்து ஒருவரால் சாத்தியமல்ல என்ற அடிப்படையில் நாங்கள் அதற்கு இணைந்து செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த ஒப்பந்தம் என்பது வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது ஆகவே அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வு என்பது எம்மை பொறுத்த மக்களுக்கும் சரி புலம்பெயர் மக்களுக்கும் சரி ஏனைய சகலருக்கும் இது ஒரு தெளிவான ஒரு செய்தியை கொண்டு செல்லும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் தமிழ் மக்கள் மத்தியில் இந்த ஒற்றுமையினுடைய தேவையை அது நிச்சயமாக வலியுறுத்தும் என்பது மாத்திரமல்ல தமிழரசுக் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களுக்கும் தமிழரசுக் கட்சியில் இப்பொழுது கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்று வந்தவர்களும் கூட நிச்சயமாக இதில் ஒன்றுபட்டு செயற்படுவதனுடைய நோக்கங்களை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே அந்த வகையில் நாங்கள் எல்லோருமே வடக்கு கிழக்கில் ஏற்கனவே கூறியது போன்று பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களுடைய வாக்களிப்பு ஒரு வித்தியாசமாக இருந்தாலும் உள்ளூராட்சி சபை என்பது ஒரு மாற்றாக தமிழ் மக்கள் ஒரு முழுமையான ஆணையை வழங்கியதாக ஒரு ஒரு கருத்துருவாக்கம் வந்து வரக்கூடிய வகையில் அவர்களது வாக்களிப்பு என்பது இருந்திருக்கின்றது ஆகவே இதை இத்துடன் நிறுத்தி நிறுத்திக்கொள்ளாமல் தமிழ் மக்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதை அடிப்படையாக கொண்டு ஏனையோரும் முனைந்து இதனை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அது மாத்திரமல்லாமல் எங்களை பொறுத்தவரையில் ஒரு ஜனநாயக ரீதியாக எதிர்வரக்கூடிய இந்த உள்ளூராட்சி அமைப்புகள் என்பது ஒரு ஜனநாயக ரீதியாக நாங்கள் எல்லோரும் இணைந்து நிச்சயமாக ஆழந்தரப்பை ஆட்சி அதிகாரங்களை கொண்டு வராமல் நாங்கள் இணைந்து செயற்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அந்த வகையில் நமது செயற்பாடுகள் இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் ஆகவே இன்றைய இந்த நிகழ்வு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அந்த மாற்றம் என்பது தமிழ் மக்களினுடைய முழுமையான அதிகாரங்களை பெற்றுக்கொள்வதை நோக்காக கொண்டு அதை முன்னேறி செல்ல வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் நன்றி